இப்போ நான்லாம் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து வளர்ந்துருவேன், இந்த சேனல் எங்கேயோ போயிடும், அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே ஃபீல் பண்ணல பாய்.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நண்பர் ஃபுட் ஏரியா தமிழ் ஜப்பார் பாயோடைய சேனல் சம்மந்தமான ஒரு சில தகவலுக்கு தான் இந்த வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோங்க. ஒரு 10 நாளாக நம்முடைய போடக்கூடிய எல்லா வீடியோக்களுக்கு கீழேயுமே உங்களுடைய நண்பர் ஜப்பார் பாயோடைய சேனலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. வழமையாக அவர் போடக்கூடிய வீடியோ வந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும், நம்ம பார்ப்போம். ஒரு 10-15 நாளாக வீடியோ வரல, நம்மளும் அதை பெருசாக கவனிக்கல. ஏன்னா அங்கே பிஸியாக இருக்கிறனால தொடர்ச்சியாக இந்த மாதிரி சில கேப்லாம் இருந்தனால நம்ம அதை பெருசாக கவனிக்கலை. இவங்க கமெண்ட்ஸ் வந்த பிறகு நம்ம சேனல் உள்ளே போய் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா சேனல் வந்து டிஸ்பிளே ஆகலை. அப்போ என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொடர்பு கொள்ள போகும்போது 2 முறை கால் பண்ண ஆன்சர் இல்லை. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன், பாய் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கால் பண்ணார். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாங்க. 5 வருஷத்துடைய உழைப்பு ஃபுட் ஏரியா தமிழ்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பிரியாணி ஆரம்பித்து அப்புறம் ட்ராவல் விலாக் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா பிரியாணியை சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் உள்ள பல மக்கள் இவருடைய சேனலை பார்த்து கற்றுக்கிட்டாங்க. இன்னும் இவருடைய சேனலை பார்த்து இவர் செய்யக்கூடிய மெத்தடை பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் பிரியாணி ஷாப்பே ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான சேனல் தாங்க அது. அந்த சேனல் வந்து ஹேக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. உண்மையிலே சரியான கவலையாக இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் சம்மந்தப்பட்ட அவங்கள்ட்ட கேட்காம நம்ம எந்த பதிலுமே சொல்ல முடியாது. வெளியில் நிறைய தகவல் வந்துச்சு, ஜப்பார் பாய் சேனல் ஹேக் ஆயிடுச்சான், அதாயிருச்சான், இதாயிருச்சான்னு சொல்லிட்டு நிறைய பேசினாங்க. இருந்தாலும் சம்மந்தப்பட்டவர்கிட்ட நம்ம கேட்டுட்டு அதை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி அவர்கிட்ட கேட்கறதுக்காண்டி தான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஜப்பார் பாயோடைய சேனல் வந்து ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சேனலை டெலீட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மனிதன் வளர்ந்து வரப்போகும்போது பல வகையான எதிர்ப்புகள், பல வகையான தடங்கள்ல வரும். இதுவும் வந்து கிட்டத்தட்ட அது மாதிரியான அவருடைய வளர்ச்சி பிடிக்காத ஒரு டீம் தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து அவருக்கும் இருக்குது, நம்ம பல பேருக்குமே இருக்குது. இப்போ அவர் அடுத்த கட்ட மூவ் என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது, அந்த சேனலை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு யூடியூப்பில் உள்ள நிர்வாகத்திட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணி அதை எடுக்கிறதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு இறைவன் அருளால் அந்த சேனலை நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். ஒருவேளை அந்த சேனலை ரெக்கவர் பண்ண முடியலை, அதை கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபுட் ஏரியா தமிழ் 2.0 அப்படிங்கிற ஒரு சேனலை திருப்பி ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாருங்க. இதுதான் ஜப்பார் பாயோடைய சேனல் சம்மந்தமான அப்டேட். மற்றபடி அவங்க ஹேக் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்டால் அவருடைய சேனலை வந்து இது பண்ணிட்டாங்க, இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, அவருக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு நிறைய வாய்க்கு வந்ததெல்லாம் மக்கள் வந்து கமெண்ட்ஸில் பேசுகிறாங்க, நேரடியாக பேசுகிறாங்க. அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. எந்த கவர்மெண்ட்டும் தடை பண்ணலை. ஆல்ரெடி இது வந்து புதுசும் கிடையாது. இது முத முதல்ல ஜப்பார் பாய்க்கு தான் ஹேக் ஆகுதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம நண்பர்களுக்கு பல பேருக்கு நடந்திருக்கு. உங்கள் மீனவனுக்கு உடைய சேனல் ஹேக் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெக்கவர் பண்ணி எடுத்திருக்காரு. அதே மாதிரி வில்லேஜ் ஃபுட் Safari அவங்களுடைய சேனல் வந்து ஹேக் ஆகி அவங்க ரெக்கவர் பண்ணி எடுத்திருக்கிறாங்க.
வேர்ல்டு ஃபுட் சேனல் வந்து ஹேக் ஆகி ஒரு மணி நேரத்தில் ரெக்கவர் பண்ணாங்க. இப்படி பல பேர் இந்த மாதிரி ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வரக்கூடிய ஒரு சேனலை வந்து ஹேக் பண்ணி அழித்து அதில் சந்தோஷம் காணக்கூடிய ஒரு வந்து டீம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வழமையாக இந்தியாவில் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள பல நாடுகளில் உள்ள யூடியூப் சேனல் இந்த மாதிரி ஹேக் செய்யப்படுது. அதனால் வந்து இப்போ அவருடைய சேனல் வந்து ஹேக் ஆயிடுச்சு. அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. மேக்ஸிமம் இன்ஷா அல்லாஹ் அதை எடுத்துருவார். இல்லாத பட்சத்தில் ஃபுட் ஏரியா தமிழ் 2.0 அப்படிங்கிற ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் பழைய மாதிரி மக்கள்கிட்ட வருவார். ஒரு சேனல் வந்து 5 வருஷத்துடைய உழைப்பு, 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சு இந்த சேனல் போயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாருக்குமே கவலை இருக்கும். சராசரி ஒரு மனிதனாக அவருக்கு என்ன கவலையோ அது இருக்குது. இருந்தாலும் தோண்டு போகாமல் அவர் எப்போது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக எடுத்துகிட்டு போகக்கூடியவர் தான். அந்த தன்மையை அவர்கிட்ட நம்ம பார்த்தோம் பேசும்போது. சில ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அவங்களுடைய சேனல் நடந்துருந்துச்சுன்னா அவங்களுடைய பேச்சில் அந்த டோனில் வித்தியாசம் தெரியும். இவருக்கு வந்து நம்ம பேசும்போதே தெரிஞ்சிருச்சு. அது ஒரு கவலை இருந்தாலும் அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் போய்கிட்டு இருக்காரு. அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கவலை வந்து ஃபுட் ஏரியா தமிழ் சொந்தங்களை வந்து நம்மளால் சந்திக்க முடியல, அதனால் புது சேனல்லையோ அல்லது பழைய சேனலை ரெக்கவர் பண்ணி ரொம்ப சீக்கிரமே அந்த மக்களை வந்து சந்திப்போம் அப்படிங்கிற தகவல் தான் சொல்லியிருக்காரு. நம்முடைய தமிழ் Safari சேனல்லையும் நிறைய சொந்தங்கள் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கும் இந்த பதில். நம்முடைய நண்பர் ஜப்பார் பாயோடைய ஃபுட் ஏரியா தமிழ் சேனல் வந்து ஹேக் செய்யப்பட்டு டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. முடியாத பட்சத்தில் ஃபுட் ஏரியா தமிழ் 2.0 அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமாக திருப்பி இந்த மக்களை சந்திப்பார் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டால், வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா கஷ்டமும் வரும். நமக்கு கூட சேனல் வந்து ஹேக் செய்யப்படலாம். ஆல்ரெடி நம்ம ஃபேஸ்புக் கூட ஒரு முறை ட்ரை பண்ணாங்க. அதை கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து நான் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் இறைவனோட அந்த சேனல் நம்மளுடைய சேனல் தப்பிச்சிச்சு. இப்படி இது ஒரு டீமாக இருக்குது. நம்முடைய சேனல் போனாலுமே அல்லது வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடணுமே தவிர அதிலே நம்ம வந்து உட்காந்துக்கிற கூடாது, அதை நினச்சி கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டோடு நம்ம செயல்படணும். எல்லா மனிதர்களுக்குமே கஷ்டம் வரும், இந்த மாதிரி திடீர் சோதனைகள் வரும். இந்த மாதிரி நேரத்தில் கொண்டு போயிடாமல் நம்ம அடுத்த கட்டத்தை நகர்ந்து போயிடணும். நடந்ததை நினச்சி உட்காந்துட்டு இருக்காம அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். இப்படி ஒரு நடந்ததே நினச்சிட்டு உட்காந்துருந்தோம்னு சொன்னால் நம்ம லைஃப்பில் முன்னேற முடியாது அப்படிங்கிறத ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதனால் குர்ஆனுடைய வசனம் ஒன்று இருக்குதுங்க, எந்த ஒரு கஷ்டத்துக்கு பிறகும் லேஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு இறைவன் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு, ஒரு சோதனையை கொடுக்குறாரு, அதில் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க, இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் இதை விட சிறந்தது ஒன்று உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனுடைய வசனம் இருக்குது. அந்த கருத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக ஜப்பார் பாய்க்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனை கண்டிப்பாக இதை விட அவருக்கு இறைவன் சிறந்த ஒன்று கொடுக்கறதுக்கான ஏற்பட்ட சோதனையாக தான் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இறைவன் அருளால் மீண்டும் ஜப்பார் பாய் ஃபுட் ஏரியா தமிழ் சேனல் மூலமாக மக்களை சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
இப்போ நான்லாம் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வளர்ந்துருவேன், இந்த சேனல் எங்கேயோ போயிடும், அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே ஃபீல் பண்ணல பாய். என்னோட இதெல்லாம் என்ன இருந்ததுன்னா, மக்களுக்கு என்ன தேவை, கோவப்பட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. 1000 பேர் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்.